வணக்கம். போர்க்களத்து நிகழ்ச்சிகளை தெய்வீக பார்வை பெற்ற சஞ்சயன் கண்டு திருதராஷ்டிரருக்காக வர்ணித்துக் கொண்டிருந்தார். இரு தரப்புப் படைகளும் ஒலித்த வாத்தியங்களின் சப்தங்கள் நான்கு திசைகளிலும் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. தேவர்கள், கந்தர்வர்கள், ரிஷிகள் போன்றவர்கள் ஆகாய மார்க்கத்தில் யுத்தத்தைக் காண்பதற்காகக் கூடினார்கள். வாத்தியங்களின் ஒலி ஓய்ந்த போது பெரும் நிசப்தம் நிலவியது. கங்கை, யமுனை போன்ற இரண்டு நதிகள் ஒன்றையொன்று எதிர்த்து நின்றால் எப்படி இருக்குமோ அவ்வாறு ஒரு காட்சி அங்கே தோன்றியது. அப்பொழுது தர்மபுத்திரர் இருபுற சேனைகளையும் உற்று நோக்கினார். பிறகு தன்னுடைய கவசத்தையும் ஆயுதத்தையும் தேர்தட்டில் எடுத்து வைத்துவிட்டு தேரிலிருந்து கீழே இறங்கினார். கைகளைக் கூப்பியவாறு எதிர்ப்புறம் நின்று கொண்டிருந்த துரியோதனன் சேனையை நோக்கி அவர் மௌனமாக நடந்து செல்ல ஆரம்பித்தார். இப்படி செய்த தர்மபுத்திரரைப் பார்த்து மற்றவர்கள் திகைத்து நின்றார்கள். அர்ஜுனன் அவரை நோக்கி, எதற்காக பகைவர்களின் படையை நோக்கி நடந்து செல்கிறீர்? இதன் நோக்கம் என்ன என்று கேட்டார். இதேபோல் பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோரும் தர்மபுத்திரரை நோக்கி அவருடைய எண்ணம் என்ன என்பதைக் கேட்டார்கள். தர்மபுத்திரரோ தன்னுடைய சகோதரர்கள் ஒருவருக்கும் எந்தவித விளக்கமும் அளிக்காமல் எதிர்ப்புறத்தில் நின்று கொண்டிருந்த பீஷ்மரை நோக்கி மேலும் நடந்தார். அப்பொழுது கிருஷ்ணர் தர்மபுத்திரரின் சகோதரர்களை பார்த்து சொன்னார், தர்மரின் அபிப்பிராயத்தை நான் புரிந்து கொண்டேன். பீஷ்மர், துரோணர், கிருபர் போன்ற பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று அதற்கு பின் யுத்தத்தை ஆரம்பிப்பதற்காக அவர் அவர்களை நோக்கி செல்கிறார். பெரியவர்களின் அனுமதி பெறாமல் ஒரு காரியத்தை ஆரம்பித்தால் அது நிந்திக்கத்தக்க காரியமாகிவிடும் என்று தர்ம சாஸ்திரங்கள் சொல்கின்றன. பெரியவர்களின் உத்தரவை பெற்று ஒரு செயலை ஆரம்பித்தால் அதில் வெற்றி நிச்சயம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகையால் இந்த நேரத்தில் பெரியவர்களான பீஷ்மர், துரோணர், கிருபர் போன்றவர்களிடம் ஆசியை பெறுவதற்காக தர்மபுத்திரர் அவர்களை நோக்கி செல்கிறார். தர்மபுத்திரரின் நோக்கத்தை பற்றி பாண்டவர்கள் தரப்பில் இப்படி ஒரு விவாதம் நடந்து கொண்டிருந்த போது எதிர்த்தரப்பில் உள்ளவர்கள் தர்மபுத்திரரை கேலியாக பேசினார்கள். யுத்தம் நெருங்கி விட்டதால் தர்மபுத்திரரின் மனம் அச்சத்தால் சூழப்பட்டு என்ன செய்வதென்று அறியாமல் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் பீஷ்மரை நோக்கி போகிறார் என்று அவர்கள் தர்மபுத்திரரை பழித்து பேசினார்கள். இரு தரப்பிலும் இவ்வாறு தர்மபுத்திரரின் நோக்கத்தை பற்றிய எண்ணங்கள் நிலவிய போது அவர் பீஷ்மரை அடைந்து அவரை வணங்கினார். யாராலும் வெல்ல முடியாதவரே, உம்மோடு யுத்தம் செய்ய நாங்கள் வந்து நிற்கிறோம். அந்த யுத்தத்தை தொடங்க நீர் அனுமதி அளிக்க வேண்டும். உங்கள் ஆசியையும் நாங்கள் வேண்டுகிறோம் என்று கூறிய தர்மபுத்திரர் பீஷ்மரை பார்த்து வணங்கி நின்றார். பீஷ்மர், பெரியோரை வணங்காமல் நீ யுத்தத்தை தொடங்கி இருந்தாயானால் அதனால் உனக்கு தோல்வி கிட்டியிருக்கும். இப்போது பெரியவர்களை வணங்க நீ முன் வந்திருப்பதால் உனக்கு தோல்வி பயம் இல்லை. தர்மபுத்திரா, மனிதன் செல்வத்துக்கு அடிமையாகி நிற்பவர். செல்வமோ எவருக்கும் அடிமையாகி நிற்பதில்லை. இந்த கூற்றின் உண்மையின்படி நான் துரியோதனர்களின் பக்கம் நிற்கிறேன். துரியோதனனின் செல்வம் என்னை வளர்த்திருக்கிறது. ஆகையால் அவர் புறம் நின்றே நான் யுத்தம் செய்வேன். அதற்கு உட்பட்டு நீ எந்த விருப்பத்தை தெரிவித்தாலும் அதை நிறைவேற்ற நான் தயாராகவும் இருக்கிறேன் என்று பீஷ்மர் தர்மபுத்திரரிடம் சொன்னார். தர்மபுத்திரர், துரியோதனன் தரப்பில்தான் நீங்கள் யுத்தம் செய்வீர்கள் என்பது எனக்கு தெரியும்.
ஆனால் உங்களிடம் ஒன்று கேட்க விரும்புகிறேன். யாராலும் வெல்ல முடியாத தன்மை படைத்த உங்களை நான் எவ்வாறு ஜெயிப்பது? அதற்கு மட்டும் நீங்கள் பதில் சொன்னால் நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருப்பேன் என்று கூறினார். பீஷ்மர், இந்திரனே எதிர்த்து வந்தாலும் என்னை போரில் வெல்ல முடியாது. அப்படியிருக்க மற்றவர்களைப் பற்றி பேசி என்ன பயன்? ஆகையால் யுத்தத்தில் என்னை வெல்லக் கூடியவரை நான் பார்க்கவில்லை. அதுவுமின்றி உயிர் பிரியும் நேரம் இன்னமும் எனக்கு நெருங்கவில்லை என்பதையும் தெரிந்து கொள்வாயாக. ஆகையால் இந்த சந்தர்ப்பத்தை விடுத்து நீ மீண்டும் என்னிடம் வா என்று சொன்னார். மீண்டும் அவரை வணங்கிவிட்டு தருமபுத்திரர் துரோணரை சென்று அடைந்து அவரை வணங்கி நின்று, ஆச்சாரியர்களில் சிறந்தவரே, உங்கள் அனுமதியுடன் யுத்தம் செய்ய நான் விரும்புகிறேன். அதே சமயத்தில் இந்த யுத்தத்தில் நான் வெல்வதற்கும் உம்மை ஜெயிப்பதற்கும் என்ன வழி என்பதை உம்மிடமே கேட்டு தெரிந்து கொள்ளவும் விரும்புகிறேன் என்று கூறினார். துரோணர், தருமபுத்திரா, பெரியவர்களின் ஆசி பெற்று காரியத்தை தொடங்க நினைக்கும் உனக்கு வெற்றி நிச்சயம். அபாயம் நேரிடாது. நீ யுத்தத்தை தொடங்க நான் அனுமதி அளிக்கிறேன். மனிதன் செல்வத்துக்கு அடிமைப்பட்டவர். செல்வமோ யாருக்கும் அடிமைப்பட்டதன்று. ஆகையால் கௌரவர்கள் பக்கம் நின்று நான் யுத்தம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். உனக்கு வேறு ஏதாவது வேண்டுமானால் என்னிடம் கேட்பாயாக என்று சொன்னார். தருமபுத்திரர் பீஷ்மரிடம் கேட்டது போலவே துரோணரிடமும், ஆச்சாரியாரே, இந்த யுத்தத்தில் உங்களை நாங்கள் எவ்வாறு ஜெயிப்பது என்பது எனக்கு தெரியவில்லை. அதற்குரிய உபாயத்தை அறிந்து கொள்ள நான் விரும்புகிறேன் என்று கேட்டார். துரோணர், தருமபுத்திரா, நான் யுத்தத்தில் இருக்கிற வரை எதிர்ப்புறம் ஒருபோதும் வெற்றி கிடைக்காது. ஆகையால் உன் தம்பிமார்களுடன் சேர்ந்து என்னை முதலில் கொல்வதற்குண்டான வழியை நீ ஆலோசிப்பாயாக என்று கூறினார். தருமபுத்திரர் மீண்டும், உம்மை பலமுறை வணங்கி கேட்கிறேன். யுத்தத்தில் உம்மை வதம் செய்ய என்ன வழி என்று கேட்டார். துரோணர், நான் அம்பு மழையை பொழியும் போது என்னை வீழ்த்துகிறவர் எவரும் இல்லை. யுத்தத்தில் பற்றற்று ஆயுதங்களை நானாக கீழே போட்டால்தான் என்னை ஒரு பகைவனால் வெல்ல முடியும். நான் மிகவும் நம்பிக்கை வைத்திருக்கும் ஒரு மனிதனிடமிருந்து பெரிதாக துன்பம் தருகிற செய்தியை கேட்டால் நான் ஆயுதங்களை கீழே எறிந்து விடுவேன் என்று கூறினார். தருமபுத்திரர் அடுத்து கிருபரிடம் சென்று யுத்தம் செய்ய அனுமதி பெற்று அவரை வீழ்த்தும் வழியை தெரிந்து கொள்ள விருப்பம் தெரிவித்தார். தன்னை வீழ்த்துவது இயலாத காரியம் என்று கூறிய கிருபர் தருமபுத்திரர் யுத்தத்தில் வெற்றி பெற ஆசிர்வதித்தார். அடுத்து சல்லியனிடம் சென்ற தருமபுத்திரர் யுத்தத்தை தொடங்க அவரிடமும் அனுமதி பெற்றார். அதன் பிறகு சல்லிய மன்னரே, கர்ணருக்கு நீர் தேரோட்டும் சமயம் வரும்போது கர்ணனுடைய தன்னம்பிக்கையை கெடுக்க வேண்டும். இது என் கோரிக்கை என்று கேட்டுக்கொண்டார். சல்லியனும் சம்மதித்தார். இப்படி தருமபுத்திரர் செய்து கொண்டிருந்த போது கிருஷ்ணர் கர்ணனை அணுகினார். கர்ணா, பீஷ்மர் மீது உனக்கு வந்த கோபத்தின் காரணமாக அவர் யுத்தத்தில் இருக்கும் வரை ஆயுதம் தாங்கப் போவதில்லை என்று நீ சபதம் செய்து விட்டதாக அறிகிறேன். அப்படியானால் பீஷ்மர் உயிரோடு இருக்கும் வரை நீ எங்கள் பக்கத்தில் இருந்து அவருக்கு எதிராக யுத்தம் செய். அவர் வீழ்ந்த பிறகு துரியோதனன் பக்கம் துணையாக நிற்க வேண்டும் என்று உனக்கு தோன்றினால் அப்படியே செய்து கொள் என்று கூறினார். கிருஷ்ணா, துரியோதனன் எந்த காரியத்தை விரும்ப மாட்டானோ அதை நான் செய்வேன் என்று சற்றும் எதிர்பார்க்க வேண்டாம். துரியோதனனுக்காக நான் என் உயிரையும் கொடுக்க முன்வந்துள்ளேன் என்பது உமக்கே நன்றாக தெரியும். ஆகையால் நீங்கள் கேட்கிற மாதிரி நடந்து கொள்ள என்னால் இயலாது என்றார் கர்ணர். கர்ணர் இப்படி கூறியதை கேட்டுக்கொண்டு கிருஷ்ணர் பாண்டவர்கள் அணி வகுத்திருந்த பக்கம் திரும்பி வந்து சேர்ந்தார். தருமபுத்திரர் இரண்டு படைகளும் நடுவில் நின்று கொண்டு துரியோதனன் படையை பார்த்து, உங்களில் யார் யார் எங்கள் பக்கம் நின்று போரிட விரும்புகிறீர்களோ அவர்களை நான் அழைக்கிறேன் என்று உரக்க கூறினார். காந்தாரியின் மூலம் அல்லாமல் வேறு மனைவியின் மூலமாக திருதராஷ்டிரருக்கு பிறந்த மகனாகிய யுயுத்சு, நீர் என்னை ஏற்பதாக இருந்தால் உமது பக்கம் நின்று துரியோதனனை எதிர்த்து யுத்தம் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என்று பதிலளித்தார். உற்சாகத்தோடு அவரை வரவேற்று அழைத்துக் கொண்டார் தருமபுத்திரர். இருபுறமும் மீண்டும் பேரிகைகள் முழங்கின. யுத்தம் தொடங்கியது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.